ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் வீட்டில் ஒரு 4 வெரைட்டி ஆஃப் ஃபிஷ் வந்து எடுத்திருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து வஞ்சர மீன். இது வந்து உப்பு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வந்து கழுவிக்கோங்க. இது ஆல்ரெடி கொஞ்சம் க்ளீனாக தான் இருந்தது. ஸோ நான் ஒரு 2 டைம்ஸ் மட்டும் மஞ்சத்தூளும் உப்பு போட்டு நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது ஜாக்கெட் ஃபிஷ். நாங்களே இப்போ தான் இதை ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம். இதுவுமே கொஞ்சம் க்ளீனாக தான் இருந்தது. ஒரு 1 டைம் மட்டும் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த ஃபிஷ் பேரே எனக்கு என்னன்னு தெரியல, பட் டேஸ்ட்டு செமையாக இருந்துச்சு. இது வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளட் இதெல்லாம் அப்படியே கிளாட் ஆகி இருக்கும். அது வந்து ப்ரஷ் போட்டு நீங்கள் நல்லா தேய்ச்சிட்டு இப்படி வாஷ் பண்ணிங்கனாலே உள்ளே நல்லா வந்து கிளியராக வந்துடும். மத்தி மீனையும் அதே மாதிரி ப்ரஷ்ஷில் தேய்ச்சி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் கையில் தேய்க்கிறத விட ப்ரஷ்ஷில் இந்த மாதிரி தேய்க்கும் போது உங்களுக்கு அந்த உள்ளே இருக்க பிளட் கிளாட்ஸ் இதெல்லாமே வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் ஆயிரும். மத்தி மீன் மட்டும் குழம்புக்கு எடுத்து வச்சுட்டு மீதி ஃபிஷ்ஷெல்லாம் ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு மசாலா பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் வரமிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. நான் 6 ஸ்பூன் வரமிளகாத்தூள் எடுத்திருக்கேன். 6 ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் சீரகத்தூள் கரெக்டாக இருக்கும். அப்புறம் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் 1 ஸ்பூன் மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 2 லெமன் புழிஞ்சு விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்ல. நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பெசரிக்கோங்க. பிசைஞ்சிட்டு மீன் மேலே நல்லா 2 சைடும் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா ஃபிஷ்க்கும் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கடையில் வாங்குகிற மசாலாவை விட இந்த மசாலா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும்போது பூண்டு தான் அதிகமாக இருக்கணும். இஞ்சி வந்து பூண்டை விட கம்மியாக தான் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மத்தி மீன் குழம்பு நான் இன்றைக்கி அரைச்சி ஊற்றி தான் வைக்க போகிறேன். அதுக்கு தான் மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கோங்க. 1 கப் சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்தி நல்லா வதக்கிட்டு கடைசியாக வந்து தேங்காய் சேர்த்திக்கோங்க. இது வந்து ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி மண் சட்டியில் தான் மீன் குழம்பு வைக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. 10 பல் பூண்டு நறுக்கி சேர்த்திக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து 1 கப் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் மீன் குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து சேர்த்திக்கோங்க. நம்ம வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. 3 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்தி மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 லெமன் சைஸ் புளியை கரைச்சி புளி கரைசல் சேர்த்திக்கோங்க. மீன் குழம்புக்கு புளி அதிகமாக ஊற்றினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி மசாலா நல்லா கொதித்ததும் மீனை வந்து போடுங்க. சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் விடுங்க. மீன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெந்துடும். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு மீன் பொரித்து எடுத்துக்கலாம். தவாவில் எண்ணெய் ஊற்றிட்டு மீனை 2 சைடும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதான், லஞ்ச் வந்து ரெடி பண்ணியாச்சு. சாப்பாடு மண் சட்டியில் வச்ச மத்தி மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை. நீங்கள் இந்த மாதிரி மண் சட்டியில் மீன் குழம்பு வைக்கும்போது நம்ம நார்மலாக வைக்கிற டேஸ்ட்டை விட டேஸ்ட் வந்து தூக்கலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.